Hi friends, இன்றைக்கி நம்மளோட Shazana's Veetu Sapadu சேனலில் முஸ்லீம் வீட்டு ஃபங்க்ஷன்லாம் கறிக்குழம்போட வாழைக்காய் ரசம் சேர்த்து செய்வாங்க. செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அந்த வாழைக்காய் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க நம்ம வாழைக்காய் ரசம் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் 200 கிராம் துவரம் பருப்பை வந்து அலசி வச்சுருக்கேன் குக்கரில். வெங்காயம் வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தக்காளி வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் 4. அதுக்கப்புறம் கறி மசாலா வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். கல் உப்பு வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 100 கிராம் வந்து மட்டன் எலும்பு எடுத்திருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் ஒரு 4 கிளாஸ் தண்ணி இதில் சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா அது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். குக்கர் மூடி போட்டு
ஒரே ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. பருப்பும் எலும்பும் ஒன்று சேர்ந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து தண்ணியில் வந்து கத்திரிக்காயும் வாழைக்காயும் நான் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம பருப்பில் போட்டுடலாம் எடுத்து. இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு நம்ம கொதிக்க வச்சிடலாம். காய்கறி நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து காய்கறி வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன், அது இதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து புளி ஊற்றியாச்சு. இது வந்து இந்த புளி ஊற்றி ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சோடனே என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து வாழைக்காய் ரசம் வந்து 3 நிமிஷம் கொதிச்சிருச்சு. அடுத்ததாக வந்து நான் வந்து 4 ஸ்பூன் மேம்படி மசாலாவில் 4 பூண்டு பல்லை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே மேம்படி மசாலா எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வாழைக்காய் ரசத்தில் வந்து தூவி விட்டுறலாம். நல்லா பரவலாக எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா தூவி ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அப்போ தான் அந்த வாழைக்காய் ரசத்தில் வந்து இந்த தூளோட மணம் வந்து இறங்கும். மேம்படி போட்டு 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. நான் இப்போ வந்து குக்கரை வந்து அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுருக்கேன். நம்ம இதில் வந்து இப்போ நம்ம தாளித்து ஊற்றிக்கிறலாம். அதுக்கு வந்து அடுப்பில் வந்து கடாய் அடுப்பில் வச்சுக்கிறேன். இப்போ வந்து தாளிக்கிறதுக்காக கடாய் அடுப்பில் வச்சு தாளிக்கிற அளவுக்குள்ள எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து இப்போ சூடாயிருச்சு. கடுகு உளுந்த பருப்பு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெந்தயம் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஒரு காஞ்ச மிளகா வந்து 2 பிச்சு போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். வெங்காயம் கொஞ்சம் வதங்குற வரை வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளித்து வச்சதை இதில் ஊற்றிடலாம் நம்ம வாழைக்காய் ரசத்தில். இப்போ வந்து வாழைக்காய் ரசம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.